நேர்களுக்கு இனிய வணக்கம் கடகம் ராசிக்கார நேர்களுக்கு பொதுவாவே கடகம் ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா மத்தவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் மத்தவங்களோட நலனுக்காக அறுபாடு படுவாங்க தா வாழ்க்கையில ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் மத்தவங்க ஒரு பிரச்சினு ஓடோடி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க அது கடகம் ராசிக்காரங்க கிட்ட வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அவங்க கடகம் ராசிக்காரங்க கைவிட மாட்டாங்க கண்டிப்பா அந்த பிரச்சனைக்கான தீர்வை வாழ்க்கையோட நெழிவு சுழிவை அறிஞ்சு அது எப்படி செயல்படணும் என்ன என்ன செஞ்சா அந்த இருந்து நம்ம தப்பிக்க முடியும் அப்படிங்கறத கடகம் ராசிக்காரங்க கண்டிப்பா சொல்லி உதவி செய்வாங்க பணம் விஷயமா இருந்தாலும் சரிங்க தான் கையில இல்லைனா கூட நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி அல்லது பிச்சை எடுத்தாவது உங்களுக்கு கடன் உதவியும் செய்வாங்க ஒன்னு சொல்ல போனா கடகம் ராசிக்காரங்கள ஒரு கணவன் மனைவியா அப்பா அம்மாவா ஏதோ ஒரு உறவு முறையா நம்ம பெற்றுட்டுன்னு வச்சுக்கோங்க நம்ம வாழ்க்கையில கஷ்டத்துக்கு இடமே இல்லைங்க ஏன்னா நம்ம நம்மள்தான் பாத்துக்கிறதுக்கு நம்ம கடகம் ராசிக்காரங்க இருக்காங்களே அப்புறம் என்னங்க நம்மளுக்கு கஷ்டம் வரப்போகுது நீ வேற என்னம்மா சும்மா பில்டப் விடுற நல்லவங்க நல்லவங்கன்னு நல்லவங்க நல்லவங்களா இருந்து என்னம்மா பண்றது அப்படிங்கிறீங்களா கடகம் ராசிக்காரங்களே கவலைப்படாதீங்க நீங்க பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் உங்களுக்கு கெட்டதெல்லாம் நடக்காது இனி வரக்கூடிய காலத்துல நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் காலநீரா மறைய போகுதுங்க உங்க குணம் மாதிரியே உங்க உள்ளம் மாதிரியே உங்க வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிலைச்சு நிக்க போகுதுங்க இந்த யாராலையும் தடுக்க முடியாதுங்க இனி வரக்கூடிய காலகட்டத்துல தெய்வ சக்தியோட உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நடக்க போகுது நாங்க பட்ட கஷ்டத்துக்கு அதிர்ஷ்டம் வேற ஒண்ணு குறைச்சல் ஏமா அப்படிங்கிறீங்களா கண்டிப்பா அதிர்ஷ்டம் நடந்தே தீரும் கடகம் ராசிக்காரங்களே இது இறைவன் முருகர் உங்களுக்கு தரும் அதிர்ஷ்டம் இத நீங்க வேண்டாம்னு சொன்னாலும் இறைவன் மாட்டேன்னு சொல்ல மாட்டாரு நீங்க நாள் வரைக்கும் சிந்திய கண்ணீருக்கு இறைவன் கொடுக்கும் பரிசு தாங்க நல்லது தாங்க நடக்கும் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி ஓ முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் கடகம் ராசிக்காரங்களே பெரியவங்க அந்த காலத்துல ஒண்ணு சொல்லுவாங்கல்ல தை வழி பிறக்கும் அந்த மாதிரி தாங்க கடகம் ராசிக்காரங்களே உங்க வாழ்க்கைக்கு நீங்க நல்லபடியா வழி திறந்துருச்சு நல்ல பாதைகள் நல்ல பயணங்கள் எல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில நடக்க போகுது நீங்களே எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது அது மட்டும் இல்லீங்க தெய்வ சக்தியாலும் உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் அதிசயங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க பத்தாவதுக்கு அதிர்ஷ்டம் வேற நடக்குமா ஆமாங்க அதிர்ஷ்டம் நடக்க போகுது நல்லா போய் சொல்லல இறைவன் உங்களுக்கு கொடுக்குற அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டனா அனுபவிச்சு வந்து சொல்லுங்க அது தை மாதத்துல உங்க வாழ்க்கை பல விதமான முன்னேற்றம் அடைய போகுதுங்க எதிர்பார நபரை சந்திக்க போறீங்க திருமணம் ஆகாத கடகம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கை கூடி வரப்போகுது அதுவும் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை துணையவே நீங்க கரம் கோர்க்க போறீங்க குழந்தை பாக்கியம் இல்லாத கடகம் ராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க பூர்வீக சொத்தில் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி பூர்வீக சொத்து கிடைக்கப் போகுது உங்களுக்கான சொத்து உங்கள் கையில் வந்து சேரப்போகுது நீங்கள் நாலஞ்சு கிட்ட கடனை கொடுத்துருந்துருப்பீங்க கடனாக பணம் கொடுத்து வாங்கியிருப்பாங்க உங்ககிட்ட ஆனால் திருப்பி தந்திருக்க மாட்டாங்க வட்டி கூட உங்களுக்கு தந்திருக்க மாட்டாங்க அவங்களுக்கு எல்லாம் திருப்பி உங்ககிட்ட கொண்டாந்து வட்டியோட வட்டியும் முதலுமா உங்ககிட்ட கொண்டாந்து ஒப்படைச்சிருவாங்க உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை எல்லாமே கண்ணீரா வரைய போகுது பொதுவாக சொல்லப்போனால் உங்களை மதிக்காதவங்க எல்லாம் நீ வரக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகமா தரப்போறாங்க அம்மா அப்பா குழந்தைங்க உற்சார் உறவினர்கள் எல்லார் முன்னிலையிலும் உங்களு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்களே எதிர்பாராத நபரால பலவிதமான சந்தோஷங்களும் உங்க வாழ்க்கையில் முன்னேற்றங்களும் நடக்க போகுது இதை யாராலையும் தடுக்க முடியாது உங்க இல்லத்துல அடிக்கடி ஒண்ணு விட்டா ஒன்னு அடிக்கடி அடிக்கடி சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுதுங்க ஒரு புது நிகழ்ச்சிகள் ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியமா இருந்தாலும் முன்னிலை அந்த காரியத்தை நடக்கிறதுக்கு உங்க சொந்தக்காரங்க முன் வர மாட்டாங்க இதுநாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு இருந்த சொந்தக்காரங்க உங்களுடைய பேரையும் புகழையும் சொல்லி இவங்க எங்க சொந்தக்கார கடகம் ராசிக்காரங்க சொந்தக்காரன்னு சொல்லிக்குவாங்க எல்லாம் அந்த அளவுக்கு உங்க பேரும் புகழையும் உலகமே பேச போ போகுதுங்க சொல்ல போனா உங்களை பத்தி தப்பா பொரளி பேசின இந்த ஊர் உலகம் இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்களை பத்தி இன்னும் பலவிதமா பொருளி பசம் அய்யோ இன்னும் எங்களை பத்தி புரளி எல்லாம் பேசுவாங்களா புரளினா நல்ல விதமாதாங்க எவ்வளவு கஷ்டப்பட்ட கடகம் ராசிக்காரங்க தான் குணத்தை போலவே எப்படி முன்னேறிட்டானு பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க நல்லா இருந்தாதாங்க நாலு பேர் நம்மள பேசுவாங்க நல்ல விதமா பேசுவாங்க அவங்களுக்கு வயிறு எரியும் இருந்தாலும் உங்க வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் இதை யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க நல்லதே நடக்கும் நடகம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் கெட்டதுக்கு உங்க வாழ்க்கையில இடமே இல்லைங்க அது மட்டும் இல்லைங்க நீங்க நாள் வரைக்கும் எந்த விஷயத்துக்காக முயற்சி பண்ணீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் வெற்றில முடியும் அது ஒரு என்ன சொல்றது ஒரு நபர் கூட பேச பேசணும்னு முடிவெடுத்திருப்பீங்க சில தடங்கள்னால அந்த அந்த பிரச்சனைய பேசி தீர்த்திருக்க முடியாது இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க என்ன பிரச்சனையா இருந்தாலும் பேசி சுமுகமான முறையில அது தீர்வு காணலாம் அது மட்டும் இல்லைங்க உங்களுடைய திரு காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கடகம் ராசிக்காரங்க காதல் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அதுல பலவிதமான தடங்கள்னால தடைபெற்றிருக்கும் சொல்லப்போனா காதல் செய்யற தம்பதிகள் இருவருமே ஆண் பெண் ரெண்டு பேரும்குள்ளேயே பிரச்சனை இருந்திருக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்களே உங்களுடைய காதல் திருமணத்தை உங்க வீட்டுல இரு வீட்டார்கிட்டையும் சம்மாதத்தோட திருமணத்துல போய் முடிய போகுது வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது இது யாராலையும் தடுக்க முடியாது முருக இருக்காருங்க முருகரை வேண்டிக்கங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி காதல் செய்வர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டத்துல வெற்றி மட்டும்தான் வெற்றி மேல் வெற்றி உங்களுடைய வாழ்க்கைய சந்தோஷமாவும் நிம்மதியாவும் வாழ வாழ்த்துக்களுங்க நல்லதுதாங்க நடக்கும் நல்லது மட்டும் தாங்க நடக்கும் நான் சும்மா சொல்லணுங்கிறதுக்காக சொல்லல இதெல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போற கருத்துக்கள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேங்க அப்புறம் எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் பொறுமையோட நிதானத்தோட செய்யுங்க கண்டிப்பா அந்த செயல்ல வெற்றி கிடைக்குங்க கடகம் ராசிக்காரங்களே பொறுத்தான் பூமி ஆழ்வான்னு சொல்லுவாங்க அந்த பழமொழிய புரிஞ்சுக்கிட்டு வாழுங்க அப்புறம் எந்த யாருகிட்ட என்ன பேசணும்னாலும் சரி எடுத்தாங்க பேசிடாதீங்க ஒன்னுக்கு இரண்டு முறை யோசனை பண்ணி பேசுங்க டக்குன்னு ஒருத்தவங்க வாக்கு இந்த உங்களுக்கு செஞ்சு தரேன் உங்களுக்கு நான் இந்த ரெண்டு லட்சம் பணம் தர இந்த மாதிரி வாக்கு கொடுத்துட்டா நிறைவேற்ற முடியாம போயிருந்த கொண்டாந்து விட்டுரும் அதனால என்ன பண்றோம் என்ன பேசுறோம் யாரு கூட பேசணும் யாரு கூட பேசக்கூடாது நம்ம இந்த முடிவு எடுக்கலாமா அந்த முடிவு எடுக்கலாமா இந்த வேலையை செய்யலாமா அந்த வேலையை செய்யலாமா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கிறத அறிஞ்சு செயல்படுங்க நிதானத்தோட செயல்படுங்க வாழ்க்கையோட நெளிவு சுழிவை புரிஞ்சுக்கிட்டு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடக்க கத்துக்கொள்ளுங்க சின்ன பிள்ளை மாதிரி நடந்துக்காதீங்க எல்லார் மேலையும் அன்பு வைக்கிறது உங்க குணந்தாங்க அதுக்காக நீங்க எல்லார் மேலயும் கண்மூடித்தனமான அம்பு அன்பு வச்சிடாதீங்கன்னு தான் சொல்றேன் அது உண்மைதானே நம்மள வந்து யூஸ் பண்ணிட்டு போகற கூடிய காலகட்டம் வந்துருச்சு இந்த காலத்துல யாரை நம்பணும் யாரை நம்ப கூடாதுங்கறது கண்டுபிடிக்கிறதே கஷ்டம் உற்றார் உறவினர் கூட பிறந்தவங்க சொந்த பந்தம் யாருமே நம்மளுக்காக இல்ல எல்லாரும் அவங்களுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அவங்க குடும்பத்துக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க உங்களுக்காக யாரும் ஒருவடி வந்து உதவி செய்ய போறதில்லை நீங்க மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உயிர்கொடுக்கறது கூட துணிவிங்க ஆனா மற்றவங்க தனக்கு ஒரு உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உதவின்னு போய் கேட்டு நின்னீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு யோசிப்பாங்க நான் யோசிக்கிறாங்க அப்படின்னாவே அதுல இருந்து தெரிஞ்சுக்கணும் அவங்களுக்கு அவங்க குடும்பம் அவங்களோட சொந்த பந்தங்கள்லாம் இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க கூட பழகக்கூடிய உங்களுடைய சொந்த பந்தங்கள் உங்களுடைய தோழன் தோழிகள் எல்லாரும் உங்ககிட்ட எதுக்காக பழகறாங்க அவங்களுடைய வீக்னஸ் என்ன அவங்களுடைய குணம் என்ன அதை அறிஞ்சு நீங்க செயல்படுவீங்க உங்கள் மூலமா அவங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணுமா அதுக்காக தான் உங்க காலை வந்து பிடிக்கிறாங்களா அதையெல்லாம் நீங்க அறிஞ்சு செயல்பட போறீங்க வீண் ஆடம்பர செலவுகளை எல்லாம் குறைக்க போறீங்க கடகம் ராசிக்காரங்களே சேமிக்கும் அளவுக்கு வருமானம் போகுதுங்க சிலருக்கு அடிப்படை வசதிகள் பெருகுங்க கடகம் ராசிக்காரங்களே பழுதான சாதனங்களை மாற்ற போறீங்க புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கைக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு கணவன் மனைவிக்குள்ள பாசம் அதிகமா இருக்குங்க இதனால் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி ரெண்டு பேரும் பேசி புரிதலோட வாழ போறீங்க மனைவி வழி உறவுகளால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுதுங்க பிள்ளைகளால பெருமை அடைய போறீங்க நண்பர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க நண்பர்கள் மூலமா புதிய தொழில் தொடங்கறதுக்கு புதிய திட்டங்கள் தீட்டி நல்ல விதத்துல உங்க வாழ்க்கையில் முன்னேற போறீங்க நெடுநாளா திட்டமிட்டு கொண்டிருந்த காரியங்கள் எல்லாமே தங்கு தடையின்றி நீ வரக்கூடிய காலகட்டத்துல செஞ்சு முடிப்பீங்க யாரு தலையிட்டாலும் அந்த காரியத்தை தடுக்க முடியாது ஏன்னா இறைவன் முருகர் உங்க கூட துணையிருக்காரு நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் கடகம் ராசிக்காரங்கள் மீண்டு வர தினமும் தூங்க ராசிக்க இனி வரக்கூடிய காலகட்டத்துல உங்க மனசுல இருக்கிற கவலை எல்லாம் காணாம போக போகுதுங்க இனி நீங்க சுறுசுறுப்பா இருப்பீங்க எதிர்பார்த்த பணம் எல்லாம் உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க அரைகுறையா நின்று போன வேலை எல்லாம் முழுமையடையும் நீங்க வீடு கட்டணும் முடிவெடுத்திருப்பீங்க பாதையில வீடு கட்டுற வேலை நின்றுக்கும் ஒரு தொழில் பண்ணணும் முடிவு எடுத்திருப்பீங்க தொழில் தொடங்குறதுக்கு எல்லாம் கொண்டு போய் அந்த பொருள் எல்லாம் வாங்கி வந்து வச்சிருப்பீங்க ஆனா தொழில் தொடங்க முடியாது தடங்கள் வந்து நின்று இருக்கும் அந்த தடங்கள் எல்லாம் இல்லாம இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைச்சபடி எல்லா செயலியும் செய்ய போறீங்க இந்த புது வருஷத்துல இருந்து உங்க வாழ்க்கையே சிறப்பாகவும் அமோகமாகவும் ஆக போறது ஆசியில் பிறந்த வியாபாரிகளே உங்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா வியாபாரிகளே கடையை விரிவுபடுத்தி பெரிய முதலீடுகளை போட்டு நீங்க லாபம் சம்பாதிக்கணும்னு நினைப்பீங்க அந்த ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறுங்க இனி வாடிக்கையாளர்களின் தேவை அறிந்து கொள்முதல் செய்ய போறீங்க நீண்ட நாளா மனதுல நினைத்திருந்த மாற்றங்கள் இப்போது உடனடியாக செயல்படுத்த போறீங்க வியாபாரத்தை பெருக்க போறீங்க கொடுக்கல் வாங்கலில் சுமூகமான நிலை காணப்பட போகுதுங்க எதிலும் உங்கள் அனுபவ அறிவை பயன்படுத்த போறீங்க வேலையாட்களின் அவங்களுடைய நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் நீங்க உங்க இருந்து பாதிக்கு பாதி லாபம் கொடுக்கறதுக்கு வர போறீங்க மெடிக்கல் எலக்ட்ரானிக் பெட்ரோ கெமிக்கல் எல்லா துறையிலும் செய்வங்களுக்கு ஆதாயம் கிடைக்க போகுது பழைய பங்குதாரரை மாற்ற போறீங்க புது ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் போது நீங்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசனை பண்ணி கையெழுத்து போடுங்க உங்களை ஏமாத்தி கூட சொத்து உத்தியோகத்தவர்களே கடகம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுக்கு எதிர்பாராத மேலதிகாரி இடத்திலிருந்து மாற போறாங்க தள்ளி போன பதவி சம்பள உயர்வு எல்லாம் தடை இல்லாம கிடைக்க போகுது அலுவலகத்துல தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கணும் மற்றவர் விஷயங்கள்ல தலையிட வேண்டாம் சக ஊழியர்களில் சிலர் உங்களை பற்றி மேலதிகாரிகளிடம் குறை கூறுவார்கள் அலுவலகத்தின் எல்லா நடவடிக்கைகளிலும் உஷாராக இருங்க கணினி துறையினரே உங்களில் சிலர் தற்போது பணிபுரியும் அலுவலகத்திலிருந்து தலைமை அலுவலகத்துக்கு மாற்றப்பட போறீங்க சம்பளம் எல்லாம் உங்களுக்கு உயரப்போகுது சொத்துக்கள் சேரும் காலம் இது கடகம் ராசிக்காரங்களே எனினும் ஆவணங்களை சரிபார்த்து முன்பணம் கொடுங்கள் சேமிப்புகள் உயர வாய்ப்புண்டு வீட்டில் சில சுபகாரியங்கள் தாமதம் ஏற்பட்டாலும் நிறைவில் முடிவுகளே ஏற்படும் வயதில் மூத்த பெண்மணிகளின் ஆலோசனை உங்களுக்கு பக்க பலனாக இருக்குங்க இதனால் வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த எல்லாம் மறைய போகுது நீங்க இதனால் வரைக்கும் வேண்டி குலதெய்வ கோயிலுக்கு போகணும்னு சில பல தடங்கள்னால குலிதேவி கோயிலுக்கு போயிட்டு இறைவனை வழிபட முடிஞ்சிருக்காது ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைச்சபடி இறைவனை போய் வழிபட்டு வரப்போறீங்க உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும் கடகம் ராசிக்காரங்களே இறைவன் உங்களுடைய மனசுல குடியிருக்கிறாரு உங்க வாழ்க்கையில மென்மேலும் நல்லது நடக்க அருகில் இருக்கும் முருகன் ஆலயத்திற்கு சென்று முருகரை மனதார வேண்டி வாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் துன்பங்கள்லாம் நீங்கி இன்பங்கள் பெருகப் போகிறது ஓ முருகா போற்றி ஓ முருகா போ